Friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில்
கார்த்திகை தீபத்திருநாள் ஸ்பெஷலாக Karthigai pori தான் மொறு மொறுப்பாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த Karthigai pori பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப், அதாவது 200 கிராம் வெல்லம் எடுத்துகிட்டு அதோட அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுத்து அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணணும். வெல்லம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கரைஞ்சிடணும். கரையிற அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வெள்ளைப்பாகு காய்ச்சிக்கிறணும். இப்போ வெள்ளைப்பாகு காய்ச்சின பிறகு ஒரு பெரிய ஃப்ரைங் பேனில் வச்சு நம்ம காய்ச்சின வெள்ளைப்பாகை வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கணும். ஏன்னா வெல்லத்தில் டஸ்ட் இதெல்லாம் இருக்கும். இப்போ ஒரு ஃப்ரைங் பேனில் 1/4 கப் அதை 50 கிராம் பொரிகடலை போட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பொரிகடலை பொறுபொறுப்பாக தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா பொறுபொறுப்பாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு 2 நிமிஷம் மட்டும் ரோஸ்ட் பண்ணால் போதும். அதோட 2 டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளை வந்து கருப்பு எள்ளு, வெள்ளை எள் எதுனாலுமே சேர்த்துக்கிடலாம். எள்ளை வந்து படபடன்னு பொரிய ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். இப்போ எள்ளு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. பொரிய ஆரம்பித்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பொரியல்லையும் எள்ளையும் ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அடுத்து Aval pori 4 கப், 4 கப்னால் 125 கிராம் வரும். அவல் பொரியை போட்டு அதையுமே லைட்டாக ஃப்ரை பண்ணணும். அதாவது அவல் பொரியை சேர்த்ததும் வறுத்துக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டினா அடியில் கறியிரும். பொறுபொறுப்பாக இருக்கிறதுக்காக நம்ம அவல் பொரியை ஒரு 5 நிமிஷம் மட்டும் லைட்டாக வறுக்கணும். இந்த பொரி நல்லா பொறுபொறுப்பாக இருந்தால் தான் நம்மளுக்கு Karthigai pori பண்ணும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் பொரி நல்லா அந்த மாதிரி பொறு பொறுன்னு வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதை தனியாக ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு அரை மடி தேங்காயை எடுத்து சில்லை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பீசஸ் வந்து அரை கப் வரும். இப்போ ஒரு ஃப்ரைங் பேனில் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றி ஹீட் பண்ணதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் துண்டுகளை போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு 2 நிமிடம் வதக்கினா போதும். தேங்காய் வந்து லைட்டாக கோல்டன் கலரில் மாறும், நல்லா ஸ்மெல் வரும். அந்த சமயம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது நம்ம வறுத்த தேங்காயை தனியாக வச்சுக்கோங்க.
அடுத்து ஃப்ரையிங் பேனில் நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை ஸ்டவ்வில் வச்சு ஹீட் பண்ணணும். அதாவது வெள்ளைப்பாகு வந்து கம்பிப்பாகு பக்குவம் வர்ற வரைக்கும் நம்ம காய்ச்ச போகிறோம். நம்ம கலந்து விட்டுக்கிட்டு இருக்கும்போது நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். பாகு வந்து கொஞ்சம் கெட்டி ஆகிற மாதிரி இருக்கும். அந்த சமயம் ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் கொண்டு வெள்ளைப்பாகை எடுத்து ஊற்றி பாருங்கள். கம்பிப்பாகு பக்குவம் வந்துருச்சுன்னா இந்த மாதிரி அப்படியே தண்ணியில் கரையாமல் நிற்கும். அடுத்து கை விட்டு எடுத்தோம்னா நல்லா உருண்டையாக உருட்டி வர்ற மாதிரி வரும். இதுதான் சரியான கம்பிப்பாகு பக்குவம். இந்த பக்குவம் வந்த பிறகு தான் நம்ம பொரி எல்லாத்தையுமே ஆட் பண்ணணும். கம்பிப்பாகு பக்குவம் வந்ததும் ஜாக்கரி சிரப்பில் 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 1/4 டீஸ்பூன் சுக்குத்தூள், நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பீசஸ், அடுத்து பொரிகடலை, வறுத்து வச்சுருக்கிற எள், லாஸ்ட்டில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற அவல் பொரி எல்லாத்தையும் சேர்த்து உடனே நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா கம்பி பாகு பக்கம் வந்ததுனால ஜாக்கரி சிரப்பு அடுத்து வந்து கெட்டியாக ஆரம்பிக்கும். அதனால் எல்லா பக்கம் படுற மாதிரி உடனே நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு நிமிடம் மட்டும் கொஞ்சம் மூடி வச்சு அடுத்து ஓப்பன் பண்ணோம்னா பாகு எல்லா பக்கமும் நல்லா பரவி நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்தில் மொறுமொறுப்பாக Karthigai pori ரெடியாக இருக்கும். இந்த கார்த்திகை தீப திருநாளுக்கு இந்த Karthigai pori செய்து என்ஜாய் பண்ணுங்கள். இதை ஈவினிங் Snacks ஆக கூட செஞ்சு சாப்பிடலாம். இந்த கார்த்திகை பொரியை செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.